லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் கூலி படத்தோட ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அதற்கு முன்னாடி கூலி படத்தோட ரிவ்யூ பேச முன்னாடி நமக்கு லோகேஷ் கனகராஜை பத்தி கொஞ்சம் பேசியாகணும். அவருடைய மாநகரம் படம் எந்த அளவுக்கு அது ஒரு ஸ்கிரீன் பிளே எல்லாம் கொடுத்திருக்கானே நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட வித்தியாசமான ஒரு கதை அம்சமுடைய ஒரு இளைஞர் நம்ம சினிமா உலகில் காலெடுத்து வைக்கும் போது வந்து தமிழ் சினிமா வந்து வேறு ஒரு இடத்திற்கு செல்லப்போகிறது என்ற நம்ம எண்ணங்கள் எல்லாம் இருந்தது. அந்த எண்ணத்தை இந்த கூலி படம் மூலமாக அவர் பூர்த்தி செய்தாரா என்பதை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறோம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தர் ஏன் அசிங்கப்படுத்துறீங்க?
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். கூலி படத்தோட ரிவ்யூவை பார்க்கும் முன்னாட நம்முடைய லோகேஷ் கனகராஜோட வாழ்க்கை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். சென்னையில் ஒரு இளைஞர் எப்படியாவது நமக்கு சினிமா எடுக்க பெரிய நடிகர்களை வச்சு இயக்கணும் அப்படி என்று பல கொள்கை கூட பல இளைஞர்கள் நம் சென்னைக்கு திரும்புவார்கள். அப்பேற்பட்ட இளைஞர்களில் ஒருவர் தான் லோகேஷ் கனகராஜ். இவருடைய காலகட்டத்தில் நமக்கு பார்த்தால் அவர் மிக எளிமையான ஒரு மனிதர் தான். இருந்தால் சினிமா எடுத்து எப்படியாவது சாதிக்கணும் அப்படின்னு வெறி பிடித்த ஒரு இளைஞர் லோகேஷ் கனகராஜும் ஒரு பெரிய ஒரு பங்கமான ஒரு இளைஞர். அப்பேற்பட்ட இளைஞர்களுக்கு ஒரு ரெண்டு சின்ன நடிகர்களை வச்சு ஒரு படம் எடுத்த போது படம் உண்மையிலே ஸ்கிரீன் பிளே அது இதுன்னு அந்த படம் ரொம்ப தூக்கலாக இருந்த ஒரு படம் தான் அந்த படம். வித்தியாசமான ஒரு கதை அம்சம் கொண்ட அந்த படம். அதன் பிறகு கைதி படத்தை கார்த்தியை வைத்து எடுத்தார். கார்த்தியை எடுத்து வைத்த கைதி படம் நிச்சயம் அவருடைய பாயிண்டை நிலைநாட்டியதுதான் உண்மை. அதுக்கப்புறம் அவர் எடுத்த படங்கள் மாஸ்டர், லியோ, விக்ரம். ஆனால் அதில் விக்ரம் பெரிய வசூல் சாதனை படைத்தது, மாஸ்டரும் லியோவும் வசூல் சாதனைகளை படைத்தது. ஆனால் அவருடைய கதைகளில் பெரிய மாற்றத்தை உருவாக்கவில்லை என்பதுதான். அதே போல்தான் இப்போது கூலி படமும் அந்த 5 படங்களை விட 6வது படமான இந்த கூலி படமும் அந்த கட்டத்தில் தான் எழுகிறது. இந்த கூலி படத்துடைய விமர்சனத்தை நம்ம சொல்ல முன்னாடி கூலி படம் எப்பேற்பட்ட படமாக இருக்க வேண்டும், ஒரு வசூல் பின்னணி பேன் இந்தியா சினிமாவா அல்ல காசுக்காக மட்டுமே எடுக்கப்பட்ட கூலி படம் அப்படின்னு நம்மளை நிறைய விஷயங்கள்ல சிந்திக்க வைக்கிறது தான் இந்த படம். படத்தில் மிக அபூர்வமான பிளாஸ்பேக் எல்லாம் வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். இந்த படத்துல வந்து முக்கியமாக ரஜினிகாந்த், அமீர்கான், நாகார்ஜுன், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் இப்படி பல முன்னணி நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த படத்தில் நடித்திருந்தார். அவர்களுக்கு நடிப்பெல்லாம் ரொம்ப பாராட்டக்கூடியதாக இருந்தார். படத்தில் கதை ஒன்று இருக்கிறதா என்று நமக்கு பார்க்க போனால் நிச்சயமாக கதை இல்லாத ஒரு மாஸ் பிலிமாக தான் நமக்கு இது பார்க்க முடிகிறது. இவ்வளவு பெரிய நடிகர் இத்தனை வயதுக்கு பிறகு நடிக்கிறார். இத்தனை வயதுக்கு பிறகு நம்மளை நம்பி இருக்கின்ற எத்தனை கோடி ரசிகர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள், எத்தனை வியாபாரங்கள் நம்ம இந்த உலகத்துல இருக்கு. ஆனா இப்பவும் நம்முடைய தலைவர் ரஜினிகாந்த் என்ன சிந்திக்கிறார் என்றால், நம்மளை வைத்து மக்கள் வியாபாரம் பண்ண வேண்டும் என்பதை மட்டும்தான் நம்மை வைத்து மக்களுக்கு நல்ல யதார்த்தமான சினிமாவை கொடுக்க மட்டும் சிந்திப்பதில்லை. ஏன் என்பதுதான் புரியவில்லை. அதற்காக இந்த கூலி படத்தை வந்து நமக்கு லோக்கலான படம் என்று சொல்லல, ஆனா தரமான ஒரு படம் தான். ஆனாலும் இந்த படம் மூலமாக மக்களுக்கு நல்ல கருத்தை சொல்ல வந்திருக்கிறாரா என்பதுதான் உண்மை. இப்படி யதார்த்தமான சினிமாக்களை கொடுப்பதுதான் நம்முடைய ரஜினிகாந்த் ஒரு வழக்கமாக வைத்திருப்பது நல்ல ஒரு விஷயம். ஏன்னா நம்ம தமிழ் சினிமாவில் பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார், 50 வருடங்கள் நம் சினிமாவை ஆண்டு கொண்டிருக்கும் ஒரு பெரிய நடிகர். இப்பேற்பட்ட நடிகர்கள் எல்லாம் படம் நடிக்கும் போது மக்களுக்கு நல்ல ஒரு கருத்தையும் மக்களுக்கு வித்தியாசமான ஒரு யதார்த்தத்தையும் சிந்தனைகளை கொடுக்கணும். அந்த சிந்தனை ஏன் இந்த படத்துல மிஸ்ஸிங் ஆனதுதான் புரியல. இந்த படத்துல அத்தனை மிஸ்ஸிங் ஆனதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா இந்த படத்துல நிறைய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக திகட்டினாலும் பிளாஷ்பேக் வச்சு இந்த படத்தை முடிச்சிருக்கிறாரு. ஆனா நிச்சயமாக படம் முடியும் போதே நமக்கு ஒரு குழப்பத்தை தான் கொடுக்கிறது. எந்த குழப்பம்னா, படம் நல்லா இருக்கா இல்லது மோசமா இருக்கா அப்படின்ற ஒரு குழப்பத்தோட தான் தியேட்டரை விட்டு வெளியே வர இருக்கிற. படத்தை பார்த்து விட்டு வெளியே வரும்போது வந்து நமக்கு முக்கியமாக நிறைய விஷயங்களை சொல்ல தோணுது. இந்த படத்துடைய திரைக்கதை ஏதாவது ஒரு விஷயத்துல மிஸ்ஸிங் ஆயிருக்கிறதா, அல்லது தனி மனிதனாக இந்த படத்தின் கதை திரைக்கதை எழுதி உழைத்திருக்கிறாரா லோகேஷ் கனகராஜ்? யாருடைய ஐடியாவும் கேட்காமல் இந்த படத்தில் நுழைஞ்சிருக்கிறாரா, அல்லது ஒரு பெரிய ஒரு நிறுவனம் தயாரிப்பு நிறுவனமாக இங்கே நுழைஞ்சப்போ இது நமக்கு ரொம்ப வசூலை தான் கொடுக்கணும், வேற பேன் இண்டியா சினிமாவாக இருக்கணும் அப்படின்ற டார்ச்சரை லோகேஷ் கனகராஜ் கொடுத்திருக்கிறதா, அல்லது பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுத்தா இப்படித்தான் எடுக்கணுமா அப்படி என்று லோகேஷ் கனகராஜுக்கு ரொம்ப தொந்தரவை கொடுத்திருக்கிறதா இந்த கதை அப்படி என்று நமக்கு நிறைய விஷயங்களை சிந்திக்க தோணுவதுதான் இந்த கதை. இந்த கதையில வந்து நமக்கு நிறைய விஷயத்தை பார்க்க போனா கதைக்கு திரும்ப வரும். இந்த படத்துல கதை என்னன்னு சொல்லும் போது பார்த்தா ரஜினி ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு இதுதான், ஒரு கம்பெனியில வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர். அப்படி இருக்கும்போது அவருக்கு கடந்த கால ஒரு நண்பர் இறந்து போனார். அந்த நண்பரை பார்ப்பதற்காக செல்லும் போதுதான் அந்த நண்பரை யார் கொன்றார், எப்படி கொன்றார்கள் என்ற ஒரு கதை தான் இதில் தொடக்கமாக இருக்கு. இந்த படம் விறுவிறுப்பாக சென்றால் ஒரு போரடிக்காமல் 2.75 மணிக்கூர் போரடிக்காமல் சென்றாலும் படத்தில் நமக்கு எதை சுட்டி காட்டுவது, எதை கதை என்று சொல்வது, யாரை மாஸ் என்று சொல்வது, எப்படியெல்லாம் இந்த படம் செல்கிறது என்பது பல குழப்பங்களை நமக்கு மைண்டில் கொடுக்கிறது.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமான ரீதியில எதுவுமே சிந்திச்சதில்லை. பழைய ஒரு பாஞ்சாங்க கதையை தான் இந்த படத்துல இருக்கு. ஆனா ஒரு கதைகளும் திரைக்கதைகளும் ஸ்கிரீன் பிளேகளும் தான் நம்மளை பார்க்க வைக்கிறது, அதை மிளற வைக்கிறது ஒவ்வொரு கேரக்டர்களும் காட்சிகளும். ஆனால் முக்கியமாக இந்த படத்தில் நமக்கு ஒருவரை மட்டும் சிந்திக்க வேண்டும். இத்தனை வயதுக்கு பிறகு ஒரு மனிதரால் டான்ஸ் ஆட முடியும், ஃபைட் பண்ண முடியும், அதை வெற்றி பெறவும் முடியும் என்பதற்கான ஒரே உதாரணமாக இருக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவருக்கு இந்த படம் நிச்சயமாக ஒரு பாராட்டை கொடுத்துதான் ஆக வேண்டும். ஆனாலும் ரஜினிகாந்த் இன்னும் வேறு விதமாக இந்த படத்தில் சிந்தித்திருக்கலாமோ என்று எனக்கு தோன்றுகிறது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த படம் நிச்சயமாக வசூல் ரெக்கார்டுகளெல்லாம் முறியடிக்கும். ஆனாலும் இந்த படத்தில் சில மாற்றங்கள் இருக்கலாம், மாறி இருக்கலாம், சில கதைகளை உள்வாங்கி கொண்டு வந்திருக்கலாம். படம் மாஸ் மாஸ் என்று வசூலுக்காக வேண்டி, அதாவது ஆடம்பர வசூலுக்காக வேண்டி தான் இந்த படத்தை எடுத்திருக்கான்னு தான் என்னுடைய கணக்கு தென்படுது. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த சினிமா உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு இதை கொடுத்திருக்கான்னு நீங்க நம்ம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.